Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமானது வரை மழை பெஞ்சிட்டு வருது. எந்த மாவட்டத்துக்கெல்லாம் சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க, மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், பெரம்பலூர், கரூர், திருச்சி, கோவை, ஈரோடு, மதுரை, விருதுநகர், சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, நெல்லை, ராமநாதபுரம், கன்னியாகுமரி உட்பட்ட பத்தொன்பது மாவட்டங்களுக்கு வந்து இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்யும் அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்து அதிகமா மழை பெய்ய போறதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து இன்ஃபர்மேஷனை வந்து வெளியிட்டிருக்காங்க. குறிப்பா கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்து கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையை சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து வெளியிட்டிருக்காங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.